தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகர் ஊடகங்கள், ஊடகத்தில் வேலை செய்யக்கூடிய, கேள்வி கேட்கக்கூடிய நிருபர்கள் ஒரு அரசியல் தலைவர்களையோ அரசு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர்களையோ கேள்வி கேட்கும்போது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய திருப்தியான பதில் யாருக்கிட்ட இருக்குதுன்னு தெரியுமா? இப்போ நிலவரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி, இப்போ இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒருவர் மட்டுமே முக்கிய செய்தியாகவும், ஒருவர் மட்டுமே காட்சி பொருளாகவும், ஒருவர் மட்டுமே கேலி சித்திரமாகவும் செயல்பட்டு கொண்டு வருகிறார். ஆனால் ஊடக நிருபர்கள் கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கு நிதானமான, அறிவுபூர்வமான, ஆக்கப்பூர்வமான செயல் திட்டத்துக்கு வடிவத்திற்கு தகுந்த பதிலை சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார். அதே போல் ஊடக நிருபர்கள் பத்து கேள்வி வைத்திருந்தாலும் அந்த பத்து கேள்வியும் கேட்பதற்கான சுதந்திரமும் ஒருவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த பத்து கேள்வி கேட்டவர்களிடமே மீண்டும் அவர் வாயாலேயே அதற்கான பதிலையும் வர வைக்கக்கூடிய ஒரு அசாத்திய புத்திசாலித்தனமான ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறார். இவரெல்லாம் யார் என்று உங்களால் யூகம் பண்ண முடிகிறதா? முடிகிறது என்றால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கே தெரியும், அண்ணன் சீமான் மட்டும்தான் என்று, வேறு யாரும் இல்லை. ஊடகவாதிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியிலும் எதிர்கட்சியிலும் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களை விட அதிக கேள்விகளை நீங்கள் கேட்ட ஒரே தலைவன் பதினைந்து ஆண்டுகளாக சீமான் மட்டுமே. அதிக பதில்களை சொன்னவர் இந்திய அளவிலே எடுத்துக்கொண்டால் அண்ணன் சீமான் மட்டுமே. இதை மறுத்து ஒரு ஊடகவாதிகள் பேசிவிடுங்கள் பார்ப்போம். நான் சொன்ன கருத்தை பின்வாங்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.